அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஸ்பைசஸ் சிக்கன். வாங்க பார்க்கலாம். கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஸ்டார் பூ மூணு, பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சலை எல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கணும். தீயை விட்றாம பொன்னிறமாக வறுத்துக்கணும். நம்ம சிம்மில் வச்சு, அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வறுத்துக்கணும். வறுத்த பிறகு நம்ம மூணு, நான் என் காரத்துக்கு தேவையானது நான் வந்து காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன். மூணு மிளகா அதை லைட்டாக போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அதை பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிக்கிட்டு நான் வந்து சிக்கன் வந்து முழு சிக்கனை வந்து நாலாக பிச்சு எடுத்திருக்கேன். நாலாக பிச்சு கடையில் கேட்டேன். நம்ம அந்த ஸ்பைசஸ் பொடியை அதில் போட்டுக்கணும். அப்புறம் மசாலா போட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு, தயிர், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். அது ஊற வச்சு அரை மணி நேரம் சென்று நம்ம சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதை வறுத்து எடுத்துக்கணும். அதை வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயிலேயே நம்ம என்ன செய்யணும், ரெண்டு துண்டு பட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்டா இதில் எல்லாம் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு பெரிய பல்லாரி, இந்த பல்லாரி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு, அதே மசாலா நம்ம ப பொடி பண்ண மசாலா, காரத்துக்கு தேவையானது மிளகாத்தூள். நம்ம அதில் காஷ்மீர் தூள் போட்டிருக்கிறதுனால, காஷ்மீர் மிளகா போட்டிருக்கிறதுனால நம்ம காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் போட்டுக்கணும். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதில் கலரே ஒரு மாதிரியா பிளாக் கலரில் இருக்கும். அப்புறம் நம்ம வறுத்ததையும் அதிலேயே இறக்கி விட்டுக்கணும். அப்புறம் தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்து கிளறிக்கணும். நல்லா கிளறின பிறகு நம்ம அந்த கிரேவிக்கு ஏற்ற தண்ணி வச்சுக்கணும். வச்சு நம்ம அதை நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு அது வேக வேக வச்ச பிறகு நம்ம வந்து பாதாம், தேங்காய் அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் கிரேவி அப்பைக்கப்போ கிண்டி விட்டுக்கணும். ஏன்டா அடி பிடிச்சாலும் பிடிக்கும்ண்டு கிண்டி விட்டு வெந்த பிறகு நம்ம இதை ஊற்றி கிரேவி நம்ம நல்லா கிளறி விட்டு சத்த அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா மூடி வச்சிடணும். அது கொஞ்சம் வற்றணும் கிரேவி மாதிரி வர்றதுக்கு. நம்ம இதை ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு அப்பைக்கப்போ நம்ம வந்து திறந்து திறந்து கிளறிக்கணும். ஏன்னா வந்து இதை குக்கரில் வைக்கலாம். ஆனால் குக்கரில் வச்சா அடி பிடிக்கும். அதனால தான் நம்ம சட்டியில் வச்சுருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லிக்கீரை தூவி நம்ம அதை ரெடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்குவோம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா இதுகளுக்கு நல்லாயிருக்கும். புலவு சோறுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கிரேவியாக நல்லா ஸ்பைசஸாக நல்லா உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் கூட சேர்த்தா இன்னமும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.